அனைவருக்கும் வணக்கம். 12ஆம் வகுப்பு கணித பாடப்பிரிவில் அலகு 5இல் பயிற்சி 5.2இல் ஃபஸ்ட்டில் தேர்ட் சம் பார்க்க போகிறோம். பார்க்கலாம்பா. முனை குத்துட்டாங்க, குவியம் குத்துட்டாங்க, சமன்பாடு கேட்குறாங்க. நம்ம யாரை பற்றி பார்க்குறோம்? பரவளையத்தை மட்டும் தான் பார்க்குறோம். ஒன்லி யாரை பார்க்குறோம்? பேராபோலா. இம்பார்ட்டன்ட் 2 மார்க்ஸ். சரிங்களாப்பா? ஃபுல் மார்க் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, மாடலுக்கு ஒரு சம் பாருங்கள். எக்ஸாம்பிள் பார்த்தா எக்ஸசைஸ் பார்க்க தேவையில்ல, எக்ஸசைஸ் பார்த்தா எக்ஸாம்பிள் பார்க்க தேவையில்ல. இந்த கான்செப்ட் இருந்தீங்கன்னா அழகாக இருக்கணும், மார்க் வாங்கிக்கலாம் நீங்கள். சரிங்களாப்பா? பாருங்கள், ஒரு கிராஃப் ஃபார்ம் பண்ணுறேன். சரிங்களா? முனை வந்து 1, -2, 1, -2 வரும், ஃபோர்த்து குவாட்ரண்ட்டு. ஓகேங்களா? அப்போ அது முனை ஆகி போச்சு. அப்போ என்ன பண்ணுறோம்? இது முனை ஆகி போச்சு. சரியாப்பா? அப்போ என்ன ஆகிடும்? 4, -4, 4, -2, அப்போ இங்கே வரும். சரியாப்பா? அப்போ பரவாயில்லையோ என்ன தரக்கூடியது? முனையை சொல்கிறோம், ஏன்னு சொல்கிறோம். முனையை வந்து என்ன சொல்கிறோம்? ஏன்னு சொல்கிறோம். குவியம் சொல்கிறோம். ஃபோக்கஸ் சொல்கிறது எஸ்ன்னு சொல்ல போகிறோம். 4, 2, சாரி 4, -2. ஓகேங்களாப்பா? அப்போ நம்ம குவி தூரம் தெரியணும், ஏஎஸ் தெரியணும். AS equal to A. So அப்போ என்ன வரும்? இது வந்து 1, -2, இது 4, -2. அப்புறம் வரும் 4 1 3. அப்போ ஏவோட வேல்யூ 3 அம்மா. சரிங்களாப்பா? எந்த பக்கம் திறப்புடையது? வல பக்கம் திறப்புடையது. பரவளையம் வலது பக்கம் திறப்புடையது அப்படின்னு எழுதிட்டு, சரிங்களா? ஃபார்முலா என்ன? ஓகேங்களா? Y square equal to 4ax, y square equal to 4ax. சரிங்களா? இப்போ முனை கொடுக்காம இருந்தால் பரவாயில்ல, முனை கொடுத்துட்டாங்க, ஃபார்ம் மாற்றிடலாமா? Y minus k whole square equal to 4ax minus h. ஓகேங்களாப்பா? இங்கே ஹெச்சோட வேல்யூ 1, கேவோட வேல்யூ என்னது? -2, -2. ஒய் மைனஸ் ஃபார்முலா ஒரு மைனஸ், சம்மில் ஒரு மைனஸ் இருக்கிறதால plus 2 whole square equal to 4. ஏவோட வேல்யூ என்னப்பா? 3. ஓகேவா? எக்ஸ் மைனஸ் 1 என்னவா இருக்குது? A plus B whole square formula. A therefore A plus B whole square equal to, ஓகேவா, A square plus 2ab plus B square. ஓகேவாப்பா? அப்படின்னா வரும் y square plus 4y plus 4 equal to 12. ஓகேவா? X minus 1. Y square plus 4y plus 4 equal to 12x minus 12 square plus 4y plus 12 suppose minus 12x, ஓகேவா, plus 4 plus 12, இந்த minus 2 opposite plus 12 equal to 0. Y square plus 4y minus 12x 12 plus 4 எவ்வளோ? Plus 16 equal to 0. புரிஞ்சலாமா? இதான் வந்து பரவளையத்துடைய சமன்பாடு, the equation of parabola அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேப்பா? நன்றி.